தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா? ஜனநாயகத்தில் நம் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு பிரபலமான படம், ரொம்ப உச்சத்தை தொடக்கூடிய அந்த படங்கள் வந்து சின்சியராக பெரிய அளவில் ஹாலிவுட் படங்கள் ஃபைட் அது இதுன்னு போயிட்டுருக்கும். திடீர்னு இடையில் அந்த படம் வந்து சுவாரஸ்யமாக போகணுன்றதுக்காக நகைச்சுவை காட்சிகள் அங்கங்கே கூட வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த தேர்தலில் வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக அந்த மாதிரியான எல்லா ஸ்டண்ட்டு இதுக்குள்ளே இருக்குது. இங்கே இது நகைச்சுவை இந்த கதாபாத்திரம், நகைச்சுவை கதாபாத்திரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேர்தல் ஆணையம் தான், வேறு யாருமே இல்லை. என்னடா அது இவ்வளோ தேர்தல் ஆணையம் மேலே இப்படிலாம் சொல்லலாமா அவர்? ஆனால் வேறு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எப்படி சொன்னால் அந்த மக்களுக்கு அந்த வலி புரியும் அப்படின்றது தெரியல. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் தான். தேர்தலில் வந்து முதல்ல இந்த கண்காணிப்பு குழு அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, யாருக்காக இவர்கள் வேலை செய்கிறாங்கன்னு ஒன்று இருக்குது. நம்ம இவர்கள் மீது குறை சொல்லலை. இந்த கட்டமைப்பு எப்படி வந்து சீர்குலைந்து இருக்கிறது, இது எப்படி ஒரு மாற்றத்துக்கான அரசியலாக வரும்போது இது எப்படி மாற்றப்பட வேண்டும் அப்படின்லாம் ஏற்கனவே பல முறை பேசியாச்சு நம்ம. இப்போ என்னென்னா, தேர்தலில் வந்தோடனே இவங்க திடீர்னு வந்து ஒரு புதிய அவதாரம், நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய குழந்தைகள், பிள்ளைகள், ஜாம்பவான்கள், ஹீரோக்கள் இப்படின்னு பல கட்டமாக இதில் பேர் வச்சுக்கிட்டு களத்துக்கு வந்துடுவாங்க. இந்த அடுத்தது 19ஆம் தேதிக்கு பிறகு இவங்கெல்லாம் யாரான்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரசு அலுவலகத்தில் இந்த வடிவேலு ஒரு படத்தில் வந்து மூலையில் அப்படி ஒடுங்கி உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க, கேமராலாம் அந்த பக்கம் திரும்ப அப்படின்ற மாதிரி ஐயோ ஐயோன்னு கத்துவார்ல, அந்த மாதிரி கேரக்டருக்கு போயிடுவோம் எல்லாம். நம்ம அவங்கள குறைச்சி மதிப்பிடலை. அரசு இயந்திரம், அரசு அதிகாரி, அரசினுடைய அந்த உச்ச தலைமையை ஏற்று தங்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு இவர்களுக்குள்ள நேர்மையாக வேலை செய்யணுன்ற எண்ணம் இருந்தாலும் சில அதிகாரிகள் அந்த மாதிரி இருக்காங்க, துணிச்சலாக இருக்காங்க. என்ன மிஞ்சி போனால் மாற்றுவேன், என் பதவி ஒன்றும் பிடிங்கிட போகிறது இல்லை, எங்கேயோ ஒரு தகுதி இல்லாத இடத்துல போடுவீங்க, போட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஊழியர்கள், களத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேரால் ஒன்றும் பண்ண முடியல, அவங்களுக்குள்ள மனசுக்குள்ளே இருந்தாலும் கூட இந்த தேர்தலுக்கு பிறகு திரும்ப இந்த அரசுக்கிட்ட தான் நம்ம போய் இருக்கணும் அப்படின்றப்ப இந்த அரசு நம்ம பகைச்சிக்க முடியுமா? இந்த அரசு என்பது ஆளுங்கட்சி, அது திமுகவோ அதிமுகவோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தான் காவல்துறையும். உடனே காவல்துறையெல்லாம் இந்த திமுகவுக்கு சாதகமாக போச்சு, இந்த அரசு ஊழியர்கள் எல்லாமே பெரும்பகுதி திமுகவுக்கு சாதகமாக வந்துட்டாங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அதிகாரத்தில் யார் இருக்கிறார்களோ அவருக்கு செய்தாகணும். இல்லைன்னா என்ன ஆகுன்னா திரும்ப அங்கே தான் பதவியில் வந்து உட்காந்துட்டு இருக்கணும். உங்களை சுதந்திரமாக நாலு காசு பார்க்க விட மாட்டாங்க, ஏதாவது நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது தொந்தரவு வரும் அப்படின்ற ஒரு சாதாரண யதார்த்த வாழ்க்கை இன்றைக்கி வந்துடுச்சு இல்லை. அரசு ஊழியர்கள்னாவே இன்றைக்கி இந்த கலியுகம் முத்தி போன இந்த காலகட்டத்தில், ஒரு காலகட்டத்தில் நேர்மை அது இதுன்னு இருந்தது. இன்றைக்கி நாலு காசு சம்பாதிக்க முடியாத அரசியல் வந்து பிழைக்க தெரியாத அரசியல் அரசு ஊழியர்கள் அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
இப்போ அதெல்லாம் சேர்ந்து வச்சு பார்க்கும்போது இவர்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அவதார புருஷர், அவதார குழந்தைகள் மாதிரி, தேவதூதர்கள் மாதிரி, புனிதர்கள் மாதிரி அங்கங்கே வந்து இவங்க வந்து வேலை செய்தாகணும் அப்படின்னு ஒரு நாடக கம்பெனி மாதிரி இங்கே நடத்தணும். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, பணம் வந்து போகிறத தடுக்கணும், தேர்தல் பறக்கும் படை அப்படின்னு ஒன்று வச்சுருக்கீங்க. ஆனால் ஒரு தொகுதிக்கு குறைஞ்சது 50 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்துட்டு இருக்குன்னு எல்லா கட்சி ஆட்களும் சில பேர் பேசுகிறாங்க, பாமரர்கள் வந்து பேசுகிறாங்க. அப்படி என்றால் அந்த பணம் எப்படி அங்கேயே வீட்டுக்குள்ளே, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் இல்லை குறிப்பிட்ட நபர்களுக்குள்ளார அங்கேயே வீட்டுக்குள்ளே வந்து செடி வச்சு பணம் மரம் மாதிரி காய்ச்சி யாருக்கும் தெரியாமல் இரவோட இரவா பறிச்சுக்கிட்டு வந்து மூட்டை மூட்டையாக வந்து அங்கே விநியோகம் பண்ணுறாங்க ஒரு ஒரு பகுதியிலையும். அப்படியான ஒரு யுத்தியை வச்சுருக்காங்களா அந்த அரசியல் கட்சிகள்? கேட்குறேன், எனக்கு தெரியல. எந்த வழியாக தான் எடுத்துக்கிட்டு போகணும், ஏதோ ஒரு வகையில் அங்கே வந்து கொடுத்து மாற்றணும், இப்படி பல வழி இருக்குல்ல. அந்த வழியெல்லாம் இவங்களுக்கு தெரியாத காலங்காலமாக இங்கே தானே இருக்காங்க. ஏன் பிடிக்க முடியலன்னா அங்கே தான் இருக்குது. தேர்தலுக்கு பிறகு நம்மளாம் எங்கே வேலை செய்யணும், இவங்க கிட்ட தானே வேலை செய்யணும். இதுக்கு பேர் வந்து தேர்தல் ஆணையம். இது எப்படி சரியான தேர்தல், நியாயமான ஒரு தேர்தலாக இருக்க முடியும்? சேஷன் அவர்கள் இருந்தபோது ஒரு முறை இந்த விஷயங்கள்லாம் அதிகாரம் எல்லாம் வான அளவுக்கு அதிகாரம் இருக்கிறது. சட்டம் வந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்கிறாரு அண்ணல் அம்பேத்கர். உண்மையிலேயே வந்து மிக நேர்த்தியாக நடத்த முடியும். ஆனால் என்னென்னா காலப்போக்கில் இந்த தேர்தல் வேலைக்காக பயன்படுத்தக்கூடிய அரசு அதிகாரிகள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தா திரும்ப அந்த மத்திய மாநில அரசுக்கிட்ட தான் அவங்க இருக்கணும். இப்போ ஒரு மத்திய அரசு அதிகாரி வந்துட்டு ரொம்பவும் நேர்மையாக நெஞ்சு நிமித்தி எல்லாம் வாகனத்தெல்லாம் பிடிச்சி சோதனை போட்டு உண்டு இல்லைன்னு செய்தார்னா தேர்தல் முடிந்த பிறகு அவருடைய நிலைமை என்ன ஆகும், எங்கே இருப்பாருன்னு நினச்சி பாருங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து இருக்குது, ரொம்ப யதார்த்தமாக நான் பார்த்து பேசுகிறேன், சார் ஏதோ இந்த நேரத்தில் இந்த மக்கள் நாலு காசு பார்க்குறாங்களா, யார் வீட்டு காசு சார், நம்மக்கிட்ட இருந்து திருடின காசு வரட்டும், ஒரு யதார்த்த நிலைக்கு வந்துட்டாங்க. நல்ல மனசு அப்படியே இருக்குது நிறைய பேர்கிட்ட. என்ன சார் பண்ணுறது, இந்த நேரத்தில் அன்றாடங்காட்சி ஒரு 1000 500 ரூபாய் கிடைச்சா ஒரு 2 நாள் சாப்பாட்டு செலவுக்கு ஆகும், எப்பயாவது கொடுக்குறாங்களே, எங்கேருந்து எடுத்த காசு, இங்கே எடுத்த காசு போகட்டுமே சார், தெரியுது தான், பார்த்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. இப்போ சமீபத்தில் நிறைய இடம் போய் சுற்றிட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த பக்கத்தில் ராமேஸ்வரத்தில் தொடங்கி கடலோர பகுதி, தஞ்சை இதெல்லாம் சுற்றிட்டு சென்னைக்கு வந்தது ஒன்று, கோயம்புத்தூருக்கு போயிட்டு இந்த பக்கம் வந்தது ஒன்று, இப்போ திரும்ப வந்து உங்களுக்கு சேலத்துலேருந்து ஒரு ரவுண்டு எல்லாம் போயிட்டு வரும்போது அங்கங்கே நின்று கவனிச்சிக்கிட்டே இருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சியில் பார்த்தோன்னே ஜெகதீச பாண்டியன் வேட்பாளர், அவருக்கு பின்னாடி வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது இவ்வளோ தான் சாம்பார் சாதம், அது ஒரு பொட்டலம், அது கூடவே தயிர் சாதம், இது இவ்வளோ தான் இருக்குது. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பொட்டலம், ஒரு சாம்பார் சாதம் தயிர் சாதம். தொடங்கினதுலேருந்து இதான் சாப்பாடாங்கன்னா இதாங்க சாப்பாடு, வேறு எதனா ஸ்பெஷலாக பிரியாணி அது இதெல்லாம் அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஓடிக்கிட்டே இதான் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அங்கே. அந்த இடத்துல நின்று பார்க்குறப்ப இந்த கண்காணிப்பு தேர்தல் படையினுடைய கண்காணிப்பு வண்டி வந்து வந்து நிற்கிது அங்கேயே.
என்னங்கன்னா அவர்கிட்ட வந்து பேசும்போது போகிற இடத்துலலாம் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாங்க, எங்கள் பின்னாடி எத்தனை வாகனங்கள் வருது, எவ்வளோ பேர் வராங்க, அவங்களுக்கான செலவு, வாகன செலவு, பெட்ரோல் எரிபொருள் செலவு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ கணக்காகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டே வராங்க. எல்லா இடத்துக்கும் பார்த்துட்டு வராங்க. கடைசி வரைக்கும் வந்து நாங்கள் 10 மணிக்கு பிரச்சாரம் முடிகிற வரைக்கும் இருந்துட்டு அப்புறமா அடுத்த நாள் திரும்ப காலையிலேருந்து பின்னாடியே வருவாங்க. சரி, இந்த மாதிரி எல்லா கட்சிக்கும் பின்னாடி போகிறாங்கன்னா போகிறாங்க, ஆனால் கடமைக்காக போகிறாங்க. இதில் என்னங்க இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் அப்படியே பக்கத்தில் விழுப்புரம் தொகுதிக்கு வாங்க, களஞ்சியம் களஞ்சியம் அங்கே வந்தோன்னே அங்கே ஒன்று நடந்துக்கிட்டு இருந்தது. அவர் வழக்கமாக சுற்றிட்டு வரும்போது பிரச்சாரத்தில் வந்து 2-3 இனோவா கார் வந்து அந்த போக்குவரத்து நெரிசலில் வரிசையாக நின்றுட்டு இருந்துக்குது. கொஞ்சம் தூரம் அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கு. அதையெல்லாம் சேர்ந்து இவங்க கணக்கில் போட்டு இந்த காருக்கு இந்த செலவு, இவ்வளோ செலவு, இவ்வளோ வந்திருக்கு, இதுவும் வந்து தேர்தல் கணக்கில் தான் வருது. அது யாரோ ஒருத்தன் பின்னாடி வந்தவன் யாருன்னு தெரியல, அவங்க கட்சியில் பேனர் கூட இல்லை அந்த வண்டியில். இப்போ நான் விருப்பப்பட்டு நீங்கள் யாரோ விருப்பப்பட்டு அந்த போகிறப்ப பின்னாடி போயிட்டு கூட பின்னாடியே போனீங்கன்னாக்கா அதுவும் தேர்தல் செலவு கணக்கில் வந்துடும். தலைப்படம் அடிச்சுக்கிறார் கலைஞர், இல்லைங்க இது வந்து எங்கள் வண்டியே இல்லைங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நாங்கள் அதெல்லாம் முடியாது, நீங்கள் தான் பொறுப்பேற்கணும். யாரோ ஒருத்தர் அங்கே வந்துட்டு ஒரு ஆர்வத்தில் ஒரு 1000 பிட் நோட்டீஸ் அடித்து விநியோகம் பண்ணிட்டாருன்னா அது தேர்தல், இவருடைய தேர்தல் கணக்கில் வந்துடும். திடீர்னு வந்து மக்களுக்கு அங்கே ஏதாவது வந்து என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று அவருக்கு இலவசமாக மத்தியான சாப்பாடு கொடுக்கணும்னு ஒரு விருப்பப்பட்டு கொடுத்தாருனாக்கா அது இவங்க கணக்கில் வந்துடும். ஆனால் அப்படியே பாருங்கள், இந்த பக்கத்தில் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நான் 2-3 இடத்துல பார்த்துட்டு வந்தேன், பிரபலமான ஆளுங்கட்சி விஐபிகள் போகிறாங்க, பின்னாடி அவ்வளோ கூட்டம் போகுது. ஆட்களை வந்து இறங்கி விடுறாங்கனாக்கா இந்த இடத்துல கூட்டம் நடக்கிற பாயிண்ட்டுனாக்கா ஒரு 100 மீட்டருக்கு அந்த பக்கம், 200 மீட்டருக்கு அந்த பக்கம் டெம்போ ட்ராவல் வண்டியில் கொண்டு வந்து கூட்டம் கூட்டமாக இறக்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய கண்ணுக்கு வராது, தெரியாது. பின்னாடி அவ்வளோ வாகனம் அணிவகுத்துட்டு வருது. Udhayanithi போகிறாரு, இந்த பக்கம் அவங்க போகிறாங்க, கனிமொழி போகிறாங்க, தமிழிசைமா போகிறாங்க, ஆளாவது மத்திய மாநில அதிகாரத்தில் இருக்க போகிறவங்க கூடவே அந்த வண்டி போகுது. ஆனால் அந்த கணக்கு வழக்கெல்லாம் இல்லை. ஏன்னா தேர்தலை குறைச்சி கொடுக்கணும்னு அவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்ததா, நீலகிரியில் நடந்தது புகாராகவும் ஆச்சு. ஆர் ராசாவுக்கு அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் அந்த அம்மா அமுதான்னு நினைக்கிறவங்க வந்துட்டு அவர் டெப்டி கலெக்டர் அவர் தான் பொறுப்பாளர், தேர்தல் வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்துக்கிறது. ஆர் ராசாவுக்கு நீங்கள் குறைந்த மதிப்பில் கணக்கு காட்டிட்டு இருங்கன்னு என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்தில் கொடுத்த புகார் வந்திருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நீங்கள் என்ன கண்காணிப்பு, என்ன இதெல்லாம் எதுக்கு என்னன்றேன், ஒரு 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 வேட்பாளருக்கு பின்னாடி வந்து பார்த்தா அன்றைக்கி நான் வந்து ஒரு கேமராமேன், ஒரு அதிகாரி, நிர்வாக அதிகாரி, அவர் வந்து கிராம நிர்வாக அதிகாரியில் இருக்கிற ஒரு நல்ல இதில் இருக்கிற ஒரு ஆர்ஐ இதில் இருக்கிறவங்க அதுக்கு கூட 2 பேர், மொத்தம் ஒரு 4 பேர், ஓட்டுநர் ஒருத்தர், அந்த வாடகை கார் ஸ்டிக்கர் மட்டும் தேர்தல் கண்காணிப்பு இதுன்னு போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்போ ஒரு தொகுதிக்கு நீங்கள் எத்தனை வேட்பாளருக்கு பின்னாடி சுற்றுறீங்க, எத்தனை வாகனம் உங்களுக்கு தேவைப்படுது, இவ்வளவு கட்டமைப்பு அரசு இயந்திரத்தை செலவு பண்ணணும், இவ்வளோ பணம், இவ்வளோ எல்லாம் வெட்டி செலவாக இல்லையா? அதை தான் நான் கேட்க வரேன். நீ எதுக்கு பேசாமல் தேர்தல் ஆணையம் வந்துட்டு திமுகவுக்கு இவ்வளோ சீட்டு, அதிமுகவுக்கு இவ்வளோ போக மீதி இருந்துச்சுன்னா 1 2 naam tamilar கட்சிக்கு, இல்லை வந்து பாரதிய ஜனதா கட்சி அது சென்ட்ரலில் இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு பாதி கொடுத்தலாம், நீங்களே முடிவு பண்ணிவிடுங்களேன். எதுக்கு இதெல்லாம் வந்துட்டு இது எப்படி ஜனநாயக தேர்தல் அப்படின்ற பேரில் நடத்திக்கிட்டு இருக்குங்க? இதெல்லாம் வந்துட்டு என் வீட்டு பணம், உங்கள் வீட்டு பணம், உங்கள் அதிகாரிகள் தான். நீங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சி வரி அங்கே கட்டுறீங்க அரசுக்கு, உங்கள் பணமும் அதுக்குள்ளே இருக்குது. நம்ம ஒட்டுமொத்த பணமும் சேர்ந்து இவ்வளவு தண்ணியாக வெட்டியாக செலவுக்கு ஆகணுமா? ஏன் அந்த பாராபட்சம்? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதாரணமாக அவங்க வெற்றி தோல்வின்னு நினச்சிட்டு நெருங்கி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே கலைஞர் வந்து சொல்லி பார்க்குறாரு, எவ்வளோ 10 மணிக்கு கூட்டம் முடிஞ்ச பிறகு வரைக்கும் நின்று பின்னாடி கண்காணிச்சிட்டு கூட்டம் முடிஞ்ச உடனே களஞ்சியம் வண்டி, அதுக்கு பின்னாடி வேட்பாளர் மு. களஞ்சியம் அவருடைய வண்டி பின்னாடி வந்து ஒரு 3 வண்டி நிற்கிது, அவ்வளோதான். பாதுகாப்புக்கு வந்த வண்டி, இன்னொரு வண்டி இவங்கெல்லாம் வந்தது, அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை. அதை ஓடி சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார் அந்த நேரத்தில் ஒருத்தர் சிரிச்சிட்டு, என்னங்க இதெல்லாம் கேட்டால் நாங்கள் எல்லாத்தையும் டெய்லி எடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் வைக்கணுங்க, நாளைக்கு கேட்டால் கொடுக்கணும், இல்லை ரிப்போர்ட் அனுப்பணும், இதெல்லாம் எத்தனை வண்டி வந்ததுன்னு. இப்போ இந்த நுணுக்கத்தை நீங்கள் பிரபலமான ஆளுங்கட்சி இல்லை முன்னாள் ஆளுங்கட்சி, இவங்க மத்திய ஆளுங்கட்சி, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் காட்டிகிட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி எடுக்கிறீங்களா? அது என்ன கணக்கில் வரும் அப்படின்னு பார்த்தா, ஒரு நாளைக்கு நடுநிலையாக இருக்கக்கூடிய நேர்மையாக இருக்கக்கூடிய சில பேரை விட்டு நீங்கள் இந்த மாதிரி கணக்கு திமுக பக்கமும் அதிமுக பக்கமும் பாரதிய ஜனதா கட்சி பக்கமும் போயிட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்து இருக்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த செலவு அதுக்குள்ளே தான் அவங்க பண்ணுறாங்களா? ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய் அவங்க எடுத்து செலவு பண்ணணும் ஒரு வேட்பாளர். உண்மையிலேயே திமுக ஒரு நாளைக்கு அந்த பகுதியில் போகிற வேட்பாளர் ஒரு நாளைக்கு 30,000 தான் செலவு பண்ணுறாரா? ஒரு தொகுதிக்குள்ளாக 50 கோடியிலிருந்து 70 கோடி வரை கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவலே வருது. மக்களுக்கு வந்து 50 கோடி தேர்தல் செலவு அங்கங்கே எல்லாம் பார்க்கறது, ஆட்களை கூட்டின்னு போகிறது, கூட்டின்னு வர்றது, பந்தல் போடுறது, மற்ற விஷயங்கள் வர்றது, உணவு தர்றது, டிரான்ஸ்போர்ட், இதெல்லாம் சேர்ந்து 20 கோடி அப்படின்றப்ப இந்த பணம் எப்படி ஒரு தொகுதிக்குள்ளே போய் திடீர்னு முளைச்சிருக்கும்? அப்போ இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்கு தான் ஒரு நேர்மையான தேர்தல்ன்றது எப்படி இருக்கணும்னா, தேர்தலுக்கு முன்பாக எல்லாருக்குமே ஒரு எண் குலுக்கல் முறையில் இந்தந்த கட்சிக்கு இந்தந்த எண் அப்படின்னு அங்கே உட்கார வச்சு எல்லாருக்கும் குலுக்கல் முறையில் போட்டு வர எண்ணு கொடுத்து எண்ணு தான் உங்களுக்கு வச்சுக்குது. இல்லை சின்னம் தான் அப்படின்னா சின்னத்தை மொத்தமும் போட்டு அங்கேயே குலுக்கி யார் யாருக்கு என்னென்ன சின்ன குலுக்கலில் விழுதோ அப்படி வச்சுக்கோங்க, பிரச்சனையே வேணாம். நீங்கள் 100 வருஷமாக ஒரு சின்னத்தை வச்சுட்டு இருப்பீங்க, நேற்று வந்த ஒருத்தர் வந்து உங்கள் சின்னத்தை கூட போட்டி போட்டு இது ஜனநாயக தேர்தல் நம்புங்கள்னா எப்படி நம்ப முடியும்? இது எப்படி ஜனநாயக தேர்தலில் மக்கள் வரி பணத்தில் இப்படியான ஒரு தேர்தலை நீங்கள் நடத்துகிறீங்க அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? திரும்ப திரும்ப ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி யாரோ ஒருத்தர் சமூகத்தில் வரணுன்றப்ப அவங்களுக்கு முக்கியத்துவம் இந்த தேர்தல் ஆணையம் என்ன மாதிரி கொடுக்குது.
முறைப்படி எல்லா தேர்தல் செலவு கணக்கு நீங்கள் தானே பார்க்கணும். ஏன் பார்க்கல? நீங்கள் தான் பார்க்குறீங்க. இந்த செலவினங்கள்லாம் வேட்பாளர் எப்படி இவ்வளோ செலவு செய்யலாம், ஒருத்தருக்கு இவ்வளோ இவ்வளோ செலவு செய்துக்கலாம் ஒரு ஒரு வேட்பாளர்ன்றப்ப கொடுக்குறப்ப அதுக்குள்ளே தான் செய்கிறாங்க அப்படின்றப்ப எனக்கு பணமே இல்லை, ஆனால் நான் மக்கள் சேவை செய்யணும்னு வரேன். எனக்கு என்ன அந்த தேர்தல் ஆணையம் ஜனநாயக நாட்டில் என்ன வழியை சொல்லுதுன்ற கேள்வி இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன பண்ணிக்கிறாங்க, பொதுவாகவே திமுக தரப்பு அதிமுக தரப்பு எல்லாருமே கூட்டத்தை சேர்த்துக்க மாட்டாங்க. அதிகபட்சம் போனால் 2 பேர் 3 பேர் லிஸ்ட்டை வந்து வச்சுட்டு, ஏன்னா கூட்டம் அதிகமாக போச்சுனாக்கா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, தேர்தல் ஆணையம் தெரியும்ல, அதனால் 2-3 பேராக போயிட்டு யாரும் வந்து வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, உங்களுக்கு வீட்டை தேடி வரணும்னு முன்கூட்டியே தகவல் போயிடும் எல்லாத்துக்கும். வேலூரில் நேற்று வந்திருக்கு. வேலூர்னால் உங்களுக்கு தெரியும், ஆற்று மணல் பணம் இருக்குதுல்ல, அந்த பணம் நேற்று ஆற்று தண்ணியாக ஓடி இருக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருத்தர் போகிறாரு, ஒரு வீட்டுக்கு முன்னாடி டிக்கெட் அடிச்சுட்டு பணத்தை கொடுத்துட்டு போகிறாரு. வீடியோ வைரலாக ஓடிட்டு இருக்குது. என்ன பண்ணும் தேர்தல் ஆணையம்? வீடியோ ஆதாரத்தை நம்ப மாட்டோம், அது எல்லாமே போலியாக இருக்குது. நீங்கள் நவீன காலத்தில் அதை வந்து போலியாக மாற்ற முடியும். எப்படி தான் அப்புறம் கண்டுபிடிப்பீங்க நீங்கள் அதை? அதனுடைய போலி இல்லை அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சி ஒரு வழக்கு பதிவு செய்து உடனடியாக ரத்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன உலகத்தில் எப்போ தான் நீங்கள் இதெல்லாம் எடுத்து நடவடிக்கை எடுப்பீங்க? அவர் ஜெயிச்சு வந்துடுவார். வந்துட்ட பிற்பாடு அது வந்து உண்டு இல்லைன்னு கேஸ் நடந்து முடியறதுக்குள்ளே அவர் 5 காலம் ஆண்டு முடிஞ்சிட்டு போன பிற்பாடு வந்து தேர்தல் செல்லாது அப்படின்னு வர அந்த தீர்ப்பு எதுக்கானது? அதில் எல்லாருக்கும் சேர்ந்த பொறுப்பு இருக்குது. ஜனநாயகத்தில் நீதித்துறையிலேருந்து ஊடகத்துறையிலேருந்து அரசு கட்டமைப்பிலிருந்து தேர்தல் ஆணையத்திலேருந்து எல்லாருக்கும் இதில் ஒரு பொறுப்பு இருக்குது. அரசு கட்டமைப்பு வழக்கு எப்படி நடத்தணும், இதை எவ்வளோ வேகமாக நடத்தணும், எத்தனை நாளுக்குள்ளே நடத்தி எப்படி தீர்ப்பை சொல்லணும், இதெல்லாம் எடுத்துருக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா குக்கர் நைட்டில் கொண்டு போய் வீட்டுக்கு வீடு குக்கர் பெட்டி பெட்டியாக, நான் கேட்குறேன், அவ்வளவு கண்காணிப்பு பிரிவு இருக்குது, வழியில் செக் போஸ்ட் இருக்குது, டோல்கேட் இருக்குது, இவ்வளவும் தாண்டி அந்த வண்டியில் அவ்வளவு குக்கர் அடுக்கி எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வீடு இறக்கி விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்புறம் என்ன இது தேர்தல் கண்காணிப்பு? எனக்கு புரியலை. ஒன்று ஒன்றும் சமூக அக்கறை கொண்ட யாராவது ஒருத்தர் வீடியோ எடுத்து வெளியில் போட்டு பிற்பாடு தான் நடவடிக்கைன்னு போவீங்களா? நடவடிக்கை எடுத்தீங்களா இல்லைன்னு தெரியல. பேருக்கு வந்து பறிமுதல் செய்து ஒரு வழக்கு. இந்த பக்கம் அன்றாட வேலைக்கு வந்து தொழில் ரீதியாக பணத்தை எடுத்துகிட்டு போனால் அதை பிடுங்கி வச்சுட்டு 1008 கேள்வி கேட்டு அவனை முடக்கிற இந்த தேர்தல் ஆணையம் எத்தனை இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 400 கோடிகளுக்கு மேலாக பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் மட்டும். அவ்வளவும் கருப்பு பணம், கணக்கில் வராத பணம். எப்படி இது அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? எங்கேருந்து போயிருக்கு, யார்கிட்ட போயிருக்கும்? இதெல்லாம் அங்கங்கே பிடிச்சிட்டு இருக்கிறதா சொல்கிறேன். நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கீங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் விநியோகமும் நடந்தது, எப்படி நடந்தது? அப்போ இதை தாண்டி பணம் எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்தது, எப்படி சேர்ந்தது? இந்த பணம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பெரும் வர்த்தகத்துக்காக கொண்டுட்டு போனது, வசூல் பண்ணி கொண்டுட்டு வந்தது. இப்படி பல விஷயங்கள் இருக்கிற பணங்களும் இதில் பாதிக்கு பாதி இருக்கும். சில பணம் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட விஐபி ரயிலில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் எடுத்துகிட்டு வராங்க, பணம் சிக்கிடுச்சு, எந்த இல்லை ஒன்று இல்லைன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அது சிலது மட்டும் நடந்திருக்கு 4 கோடி. ஆனால் மீதி பணம் இவ்வளோ போய் இறஞ்சிருக்கு எல்லா இடத்துலையும். பணம் மழை அப்படின்னு பேப்பர்லேயே வருது. தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? நாங்கள் நேர்மையாக இந்த தேர்தலை நடத்துகிறோம். இந்த நாளேடு பணமழை பொழிந்தது தேனியில், ttv தினகரனுடைய தொகுதியில் பணமழை பொழிஞ்சதுன்னு போட்டிருக்குது, சட்டப்படி தப்பு, நாங்கள் நேர்மையாக நடத்துகிறோம். ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கணுமா இல்லையா? நீங்கள் ஏன் அந்த அளவுக்கு கண்டுக்காமல் நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கீங்க? ஒரு சாதாரண வேறு எதனா ஒரு புகார் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு பாஞ்சிட்டு வரக்கூடிய நீங்கள் இந்த விஷயத்தில் ஏன் இப்படி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு? ஒன்று மறுக்கணும், இல்லை தீவிர நடவடிக்கை எடுத்து தடுக்கணும், ரெண்டுமே கிடையாது. ஆனால் சாமானியர்கள் கட்சி வந்துடுச்சுனாக்கா பின்னாடியே சுற்றுற போக்குல, குறிப்பாக அந்த naam tamilar வேட்பாளர்கள் படுற பாடு இருக்குது, கொஞ்சம் நெஞ்ச பாடு இல்லை. கணக்கு எடுத்துக்கிட்டு போனால் இது வந்து இந்த கணக்கு இல்லை, அந்த கணக்கு இது நீங்கள் சேர்த்துருக்கணும், இவங்க ஏதோ ஒரு 100 வண்டி வச்சுட்டு அணிவகுப்பு நடத்திட்டு வந்த மாதிரியும் என்ன அவ்வளோ தலைவலி அவங்களுக்கு இங்கே. எதுக்கு மத்தியில் இவங்க தேர்தல் வேலையை பார்க்கணும். ஆனால் அவர்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போனா இது எப்படி ஜனநாயக தேர்தல் அப்படின்ற ஒரு பொதுவான கேள்வியை வைக்கிறேன். கண் எதிர்க்க 4-5 இடத்துல காசு கொடுத்த வீடியோ வந்து இருக்குது, பரிசு பொருள் கொடுத்த வீடியோ வந்திருக்குது. என்ன செய்ய போகுது தேர்தல் ஆணையம்? இது எப்படி தேர்தல் ஜனநாயக தேர்தலாக இருக்கும்? இருக்கப்பட்டவங்க கொடுக்குறாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கப்பட்டது? பணத்தை கொடுத்து இன்னைக்கு 70 கோடி செலவு செய்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வருகிறார் என்றால் அந்த 70 கோடி எப்படி அவர் சம்பாதிப்பார்? உங்கள் வீட்டு பணம், என் வீட்டு பணம், அரசு ஊழியர்களுடைய வரி பணமும் சேர்ந்து எல்லாருடைய வரி பணமும் சேர்ந்து பற்றாக்குறைக்கு இந்த அரசு கடன் வாங்குது, வெளியிலேருந்து கடன் வாங்குது. இந்த கடன் வாங்கின தொகையெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது கான்ட்ராக்ட்னு மக்களுக்கான நலத்திட்டங்கள் செய்கிறப்ப 100 கோடியாக 200 கோடியாக போட்டு 100 கோடி எடு, இப்படி தானே எடுக்க முடியும். வேறு எப்படி உங்களுக்கு கொடுத்துட்டுமே நான் எப்படி சம்பாதிக்கிறது? இல்லை உங்களுக்கு யாருக்காவது பைத்தியமாக பிடிச்சிருக்கு, நான் வந்து ஒரு 100 கோடி செலவு பண்ணி திமுகனுடைய செலவு மொத்தமும் நான் 21 தொகுதி எடுத்திருக்காங்க, மற்ற தொகுதிக்கும் அவங்க தான் கொடுத்தாகணும். உண்மையிலேயே அந்த அரசு தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்கா அதுக்குள்ளே தான் நடத்துகிறாங்களா அவங்க? எத்தனை ஆயிரம் கோடி செலவாயிருக்கு, இதெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கு அந்த பணம்? அதிமுகவுக்கு அந்த பணம் எங்கேருந்து வந்திருக்கும்? எத்தனை தொழிலதிபர்களுக்கு எப்படி நீங்கள் வாங்கியிருப்பீங்க? இதில் வேறு Stalin சொல்கிறாரு மோடியை நேற்று பேசும்போது, அது வேற மிரட்டி தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறார். அப்புறம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் மட்டுமே 500 கோடியை கொடுத்துருக்குது, நீங்கள் எப்படி மிரட்டினீங்க? எப்படி உங்களுக்கு இந்த தொகை வந்தது? Stalin அவர்களுக்கு தேர்தல் பத்திரம் குறிப்பிட்ட கட்சி குறிப்பிட்ட இது மட்டுமே உங்களுக்கு 500 கோடிக்கு 506 கோடி ஒருத்தர் மட்டுமே கொடுத்துருக்கிறாருன்னு எப்படி வந்தது? அப்போ நீங்களும் மிரட்டி வாங்கினீங்களா? நேற்று இவங்க பேசின இந்த இது இருக்குல்ல, அது ஒன்று தனியாக போடணும். இவங்க அவங்கள சொல்கிறது, அவங்க இவங்கள சொல்கிறது, நிறைய வண்டவாளெல்லாம் வெளியில் வருது, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். உண்மையிலே இவர்கள் யாருக்கானவர்கள், யாருக்காக வேலை செய்ய வருகிறார்கள், பதவிக்கு வந்த பிறகு இவர்கள் எங்கே இருக்கிறாங்க, ஒரு ஒரு முறையும் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி கொடுக்குற 500 ரூபா 1000 ரூபாய்க்கு இந்த வாக்கை போட்டுட்டு பிறகு நம்ம அவங்கக்கிட்ட அவமானப்படாத அளவுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
நியாயமான ஒரு கோரிக்கைக்கு ஒரு ரோடு போகிறதுக்கு நாகப்பட்டினத்தில் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடியவர், எல்லாத்துக்கும் நேர்மையாக மக்களுக்காக போராடக்கூடியதாக சொல்லக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அந்த வேட்பாளருக்கான பக்கத்து ஊர், அவர் தான் எம்பி அங்கே இப்போ வேட்பாளர், அவருக்கான பக்கத்து ஊரில் ரோடு போட்டு தரலன்னு மறியல், உள்ளே வரக்கூடாதுன்னு புறக்கணிப்பு, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளே வரக்கூடாது. எந்த அளவுக்கு இருக்குது? அப்போ அந்த தொகுதி நிதி என்ன ஆச்சு இந்த கேள்வி வருதா இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவை சேர்ந்து 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெரும்பகுதி மத்திய அரசுடைய இந்த திட்டங்கள் கொடுக்குறாங்களே செலவு செய்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தொகை, அதில் 75% வந்து கதிர் ஆனந்த் இருக்கிறார்ல நம்ம துரைமுருகனுடைய பையன், ரெண்டு பேருமே 75% பணத்தை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. மற்றவர்கள்லாம் 40, 50 அப்படிலாம் இருக்குது. என்ன அது வந்து உங்களுடைய அப்பார் வீட்டு காசுன்னு நினச்சிட்டிங்களா? ஏன் நம்ம செலவு செய்யணும்? ஒருவேளை அந்த எண்ணத்திலே இருந்திருக்கலாம் நீங்கள். அது மக்களோட பணம், மக்களுடைய திட்டங்களுக்காக வருது, அது வந்து முழுமையாக செயல்படுத்தலை. உங்களுக்கு என்ன அவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு, எதுக்கு நீங்கள் போயிருக்கிறீங்க? இதெல்லாம் இந்த மக்கள் இந்த நேரத்தில் வந்து பார்க்கணும். இதே வந்து ஒரு மற்ற வேட்பாளர்களாக இருந்தாக்கா, மற்ற எம்பியாக இருந்தாக்கா அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். naam tamilar கட்சி பிள்ளைகளாக இருந்தால் கஷ்டம் தெரியுது. மக்களோட வரி பணம், நம்ம அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த தேர்தல், இந்த மத்திய அரசுடைய இந்த நிதியை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தொகையை முழுதுமாக நம்ம செலவுபடுத்தி மக்களுக்கான திட்டங்களை நம்ம செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப இப்படியாக புறக்கணிக்கக்கூடிய உங்களுடைய நிதியை செலவு செய்யாமல் இருக்கக்கூடிய நபரை தேர்ந்தெடுக்கிறது அவசியம் அந்த கேள்வி இந்த நேரத்தில் வந்து இருக்குது. இது ஒரு பொது விழிப்புணர்வு தான். எல்லோருமே வந்து வாக்கு போட மறந்துடாதீங்க. குறிப்பாக வாக்களிப்பது ஒவ்வொருத்தருடைய உரிமை. அது எந்த கட்சின்றது நீங்கள் முடிவெடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டாயம் வாக்களிக்கணும். தேர்தல் ஆணையமும் அதை தான் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்குது. இதுக்கு வேறு விழிப்புணர்வு நாடகம், விழிப்புணர்வு பாடெல்லாம் நிறைய போட்டுட்ருக்கிறாங்க. இதனுடைய இதில் பார்த்தீங்கன்னா Seeman போகிற போக்கில் சொல்லுவார், ஒன்றும் இல்லை, தேர்தல் போட்ட ரசீது ஒன்று இருந்தால் தான் உங்களுக்கான அரசு திட்டங்கள், அரசுடைய சலுகைகள் எதுவாக இருந்தாலும் வரும்னு ஒரு ஸ்கீமை மட்டும் நீங்கள் கொண்டு வந்து பாருங்கள். கண்ணை மூடிக்கின்னு எல்லாமே இன்றைக்கி போகிற இடத்துலலாம் ஆதார் கேட்குறீங்கல்ல, யாருமே யார் பார்த்தாலும் இன்றைக்கி அவங்கக்கிட்ட ஆதார் தவிர்க்க முடியல. உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு ஆதார் கட்டாயம் இல்லை, அப்படி இது வந்து அநீதி எல்லாம் தீர்ப்புலாம் கொடுத்து அதையும் மீறி நீங்கள் எல்லாருக்கிட்டையும் இன்றைக்கி ஆதாரம் நடைமுறைப்படுத்திட்டீங்கல்ல ஒன்றிய அரசு. அந்த மாதிரி இது ஏன் முடியாது? இந்த ஓட்டு போட்ட ரசீது, அதுக்கான பில்லு, அதுக்கான அந்த துண்டு சீட்டு இருந்தால்தான் உங்களுக்கு வந்து அரசனுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இருக்கும். மின் இணைப்பு கேட்குறதா இருந்தாலும் நீங்கள் புதுசாக மின் இணைப்பு கேட்க வந்துக்கிறீங்களா, அதை காட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி மாற்றுறப்ப ஏன் தாராளமாக எல்லாருமே வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு போகிறாங்க? எப்படி அந்த அலட்சியம் வரும்? நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. விழித்து கொள்ள வேண்டியது தேர்தல் ஆணையமாக மக்களா அப்படின்னு இன்னும் பெருங்குழப்பத்தில் இருக்கிறோம். இதெல்லாம் தேர்தல் முடியட்டும், ஒரு விவாதத்தை நம்ம நடத்தலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெளிப்படையான அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து
புதியதோர் சமூகம் படைப்பதுதான் புரட்சி.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.
மக்களின் புரட்சி.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.